அதிமுகவுடன் தவெக கூட்டணி என்று பரவிய வதந்தியை ஒரே ஊதில் ஊதி அணைத்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். சமீபத்தில் தவெகவின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், அதிமுகவுடன் கூட்டணி அமையப்போவதாக பரபரப்பப்படும் செய்தி தவறான தகவல், அப்படியொரு திட்டத்தில் தவெக இல்லை என்ற தகவலை பகிர்ந்துள்ளார். அதிமுக தரப்பிலிருந்தும் விஜய் இன்னும் அரசியலில் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும், அவரோடு கூட்டணி அமைக்கப் போவதாக நாங்கள் சொல்லவில்லையே என விளக்கம் அளித்திருக்கிறார்கள். ஆக அதிமுக தவெக கூட்டணி அமையப்போவதாக செய்தி எங்கிருந்து பரவியது? இதில் யாருக்கு என்ன லாபம்? அந்த செய்தியை தமிழக உளவுத்துறைதான் பரப்பியதாக சொல்கிறார்கள் காவல்துறையில் இருப்பவர்களும் தவெகவின் சீனியர் நிர்வாகிகளும். அது தொடர்பாக நம்மிடம் விரிவாக பேசியவர்கள், கட்சி மாநாட்டிலேயே தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைப்போம் என சொல்லிவிட்டார் விஜய். அதே நேரத்தில் கூட்டணிக்கான கதவையும் திறந்து வைத்தார். எங்கேயும் அவர் தனித்து போட்டியிடுவதாக சொல்லவில்லை. இந்த சூழலில் அதிமுகவுடன் அவர் கூட்டணிக்கு செல்லப்போவதாக தவறான தகவலை உளவுத்துறைதான் கிளப்பியது. அதன் மூலமாக திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை குழப்பிவிடலாம் என உளவுத்துறை திட்டமிட்டது. விஜய் தனித்து போட்டியிட்டால் அவருடன் கரம் கோர்க்கலாம், அதிமுகவுடன் கூட்டணிக்கு சென்றுவிட்டால் அந்த கூட்டணிக்கு நாம் எப்படி செல்வது, அதிமுகவுடன் பாஜக அணி சேர்ந்துவிட்டால் அந்த கூட்டணியில் நம்மால் எப்படி இருக்க முடியும் என திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளெல்லாம் யோசிக்க தொடங்கிவிடும். அதைத்தான் உளவுத்துறையும் எதிர்பார்த்தது. அதையொட்டித்தான் அதிமுக தவெக கூட்டணி என்கிற வதந்தி பரவியது. இதனால் திமுக எந்த அளவுக்கு பயனடைய பார்த்ததோ அதே அளவுக்கு அதிமுகவினரும் பயனடைய பார்த்தனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது வலுவான கூட்டணியை அமைத்து தருவேன் என்றார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் உருப்படியாக எந்த கூட்டணியும் அமையவில்லை. தவிர பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்து கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்ற முணுமுணுப்பும் அதிமுகவுக்குள் ஒலிக்கத் தொடங்கிவிட்டது. இதையெல்லாம் சமாளிப்பதற்கு வலுவான கூட்டணி ஒன்றை அமைக்க வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறார் எடப்பாடி. அதற்காகத்தான் உளவுத்துறை கிளப்பிவிட்ட வதந்தியை தங்களுக்கு சாதகமாக அதிமுகவினர் பயன்படுத்தி கொண்டனர். வலுவான கூட்டணி அமைய கட்சி வட்டாரங்களில் விஜயை முன்வைத்து பேசத் தொடங்கினர். அதன் மூலமாக விஜய் கட்சிக்கு தாவும் மனநிலையில் இருக்கும் அதிமுகவினரையும் முடக்கி உட்கார வைத்துவிட முடியும் என்பது எடப்பாடியின் அரசியல் கணக்காக இருந்தது. அதையெல்லாம் ஒரே ஒரு அறிக்கையில் தகர்த்து எறிந்துவிட்டார் விஜய். Thanks for watching. Like, share and subscribe the channel.